எல்லாருமே உற்று உணர்ந்து நம்ம பாட்டைங்களை நினைச்சு எப்படி வாழ்ந்தாங்க, எப்படி இந்த நொண்டிக்கருப்பு சாமி நம்ம ஊரை சுத்தி உள்ள தெய்வமெல்லாம் நம்மளை காக்குது அப்படின்னு உங்க குலசாமியை நினைச்சாலே உங்களை அறியாம தூக்கி எறியும்.
எல்லாருமே உற்று உணர்ந்து உணர்ந்து நம்ம பாட்டைங்களை நினைச்சு எப்படி வாழ்ந்தாங்க, எப்படி இந்த நொண்டிக்கருப்பு சாமி நம்ம ஊரை சுத்தி உள்ள தெய்வமெல்லாம் நம்மளை காக்குது அப்படின்னு உங்க குலசாமியை நினைச்சாலே உங்களை அறியாம தூக்கி எறியும்.
அதுதான் உண்மையான சாமி.
அதுதான் உண்மையான சாமி.
சாமி அழைக்கிறேன் சேதுபதி நாடு, சேதுபதி நாடு, எத்தான் நீதிக்கு நீ கட்டுப்பட்ட, நீதிக்கு நியாயத்துக்கு கட்டுப்பட்ட, ஒரே ஒரு வெட்டோடு உன் தலை ரெண்டா போனதனால் உனக்கு வெட்டோடையாக ஆடு என்ன கொல்லங்குடி மண்ணுல அஞ்சு ஜட பரசி வர
சாமி அழைக்கிறேன். சேதுபதி நாடு, சேதுபதி நாடு, எத்த நீதிக்கு நீ கட்டுப்பட்ட, நீதிக்கு நியாயத்துக்கு கட்டுப்பட்ட, ஒரே ஒரு வெட்டோடு உன் தலை ரெண்டா போனதனால் உனக்கு வெட்டோடையாக ஆடு என்ன கொல்லங்குடி மண்ணுல அஞ்சு ஜட பரசி வர
என் வெட்டுடையாக அலியம்மா உனக்கு அழகு சட தோரணையிட.
என் வெட்டுடையாக அலியம்மா உனக்கு அழகு சட தோரணையிட.
சிவகங்கை சீமைய விட்டு இங்க உள்ள நடுவ கோட்டையில உள்ள உங்க அண்ணன் நொண்டி கருப்பனை கூட்டிக்கிட்டு அண்ணனும் தங்கச்சியும் நாங்க வீரம் குறையலடா, இந்த நடுவ கோட்டை மண்ணு இன்னைக்கு அருள் வாழ்ந்து நிக்குதுடா என்று சொல்லி கொஞ்ச நேரம்
சிவகங்கை சீமைய விட்டு இங்க உள்ள நடுவ கோட்டையில உள்ள உங்க அண்ணன் நொண்டி கருப்பனை கூட்டிக்கிட்டு அண்ணனும் தங்கச்சியும் நாங்க வீரம் குறையலடா, இந்த நடுவ கோட்டை மண்ணு இன்னைக்கு அருள்வா வந்து நிக்குதுடா என்று சொல்லி கொஞ்ச நேரம்
நீ எந்திரி.
நீ எந்திரி.
நடுவ கோட்டை கிராமத்துல அது ஒரு காலம், எங்க ஐயாக்க உள்ள காலம், பழைய கிழவங்க உள்ள நாளையிலே நம்ம எங்க போய் புலப்ப தேடுவோம் என்று சொல்லி கிழவனும் கிழவியும் நடுவ கோட்டை கிராமத்துல குடிச போட்டு நம்ம கிழவி காட்டுல போய் முள்ளம் பறக்கி மண்சட்டியில உழ வைக்கிறா.
நடுவ கோட்டை கிராமத்துல அது ஒரு காலம், எங்க ஐயாக்க உள்ள காலம், பழைய கிழவங்க உள்ள நாளையிலே நம்ம எங்க போய் புலப்ப தேடுவோம் என்று சொல்லி கிழவனும் கிழவியும் நடுவ கோட்டை கிராமத்துல குடிச போட்டு நம்ம கிழவி காட்டுல போய் முள்ளம் பறக்கி மண்சட்டியில உழ வைக்கிறா.
அப்ப இரவு நேரம் சூறாவளி காத்தடிக்குது.
அப்ப இரவு நேரம் சூறாவளி காத்தடிக்குது.
அப்ப கிழவே கயத்து கட்டுல கிடந்த கிழவே அரண்டு எந்திரிக்கும் போது பயப்படாதடா கிழவா, நான் நொண்டி கருப்பு நிக்கிறேன், உன்னை காமாடு தலைமாடு காக்கிறேன் என்று சொல்லி 12 வருஷம் கண்ணப்ப நாடு பாராமலையிலே இந்த நடுவ கோட்டை கிராமத்தில குடிக்க உரலிலே நம்மளுக்கு குடிக்க பாட்டங்க காலத்துல கஞ்சி இல்லே, கையெடுத்து நிம்மதிய கும்பிட சாமி இல்லை.
அப்ப கிழவே கயத்து கட்டுல கிடந்த கிழவே அரண்டு எந்திரிக்கும் போது பயப்படாதடா கிழவா, நான் நொண்டி கருப்பு நிக்கிறேன், உன்னை காமாடு தலைமாடு காக்கிறேன் என்று சொல்லி 12 வருஷம் கண்ணப்ப நாடு பாராமலையிலே இந்த நடுவ கோட்டை கிராமத்தில குடிக்க உரலிலே நம்மளுக்கு குடிக்க பாட்டங்க காலத்துல கஞ்சி இல்லே, கையெடுத்து நிம்மதிய கும்பிட சாமி இல்லை.
பிறப்ப நல்லா பிறங்கோடி ஏக்கிறேன், பங்காளி எல்லாம் சாமி கும்பிட கூப்பிட்டா பகையா தாண்டா போறேன்.
பிறப்ப நல்லா பிறங்கோடி ஏக்கிறேன், பங்காளி எல்லாம் சாமி கும்பிட கூப்பிட்டா பகையா தாண்டா போறேன்.
இங்க இருக்கு இந்த பெரிய மனுஷரெல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழகு பார்க்கணும், இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும்.
இங்க இருக்கு இந்த பெரிய மனுஷரெல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழகு பார்க்கணும், இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும்.
இல்லை என்ன முப்பாட்டே ஆண்ட சாமி மம்மா ஆண்டு போயிரமுன்னு கிழக்க கீநாடு போறாரு.
இல்லை என்ன முப்பாட்டே ஆண்ட சாமி மம்மாண்டு போயிரமுன்னு கிழக்க கீநாடு போறாரு.
நம்ம கிழமை கிழக்க கீநாடு போறாரு.
நம்ம கிழமை கிழக்க கீநாடு போறாரு.
இந்த நடுவ கோட்டை கிழவே கிடமாட்டு கண்டு வாங்கி வாராரு.
இந்த நடுவ கோட்டை கிழவே கிடமாட்டு கண்டு வாங்கி வாராரு.
அப்ப நம்ம கிழவி சொன்னுச்சான், குடிக்க கஞ்சி இல்லாத நமக்கு இந்த கண்டை வாங்கி வந்து என்ன செய்ய போறேன்?
அப்ப நம்ம கிழவி சொன்னுச்சான், குடிக்க கஞ்சி இல்லாத நமக்கு இந்த கண்டை வாங்கி வந்து என்ன செய்ய போறேன்?
அப்ப கிழவன் சொன்னார், இது நடுவ கோட்டை நொண்டிக்கரம் போ சாமி மாடா வளர்க்க போறேன்.
அப்ப கிழவன் சொன்னார், இது நடுவ கோட்டை நொண்டிக்கரம் போ சாமி மாடா வளர்க்க போறேன்.
கண்டு வளருது கண்டு வளருது நடுவ கோட்டையில காவாடுதுடா சாமி மாடு.
கண்டு வளருது கண்டு வளருது நடுவ கோட்டையில காவாடுதுடா சாமி மாடு.
மாடு வளருது இந்த நடுவ கோட்டை இரவு நேரத்துல இந்த நொண்டி கருப்பேன் சாமி மாடு மணிச்சத்தம் கேக்குது.
மாடு வளருது இந்த நடுவ கோட்டை இரவு நேரத்துல இந்த நொண்டி கருப்பேன் சாமி மாடு மணிச்சத்தம் கேக்குது.
அப்ப ஊரு கூட்டம் போட்டு நம்ம கிழவன் ஒரு கூட்டம் போட்டு இந்த நடுவ கோட்டை நொண்டி கருப்பு சாமி மாட்ட பேரு போன அலங்காநல்லூருக்கு ஜல்லிக்கட்டுக்கு கொண்டு போவோம்.
அப்ப ஊரு கூட்டம் போட்டு நம்ம கிழவன் ஒரு கூட்டம் போட்டு இந்த நடுவ கோட்டை நொண்டி கருப்பு சாமி மாட்ட பேரு ஓன அலங்காநல்லூருக்கு ஜல்லிக்கட்டுக்கு கொண்டு போவோம்.
அப்ப ஊரு மக்க மாடு முடிவட்டு போச்சுன்னா இந்த நடுவ கோட்டை கிராமத்துக்கு இந்த நொண்டி கருப்புக்கு ஈன வந்து சேர்ந்துருமுடா.
அப்ப ஊரு மக்க மாடு ஒடிவட்டு போச்சுன்னா இந்த நடுவ கோட்டை கிராமத்துக்கு நொண்டி கருப்புக்கு ஈன வந்து சேர்ந்துருமுடா.
ஊரு மக்க வர மறுக்க நம்ம கிழவே ஒத்த கயத்துல மாட்டை புடிச்சு அலங்காநல்லூருக்கு போகும்போது கிளவி சொன்னுச்சா, இந்த மாடு ஒருவேளை புடிவட்டு போச்சுன்னா நீ என்ன செய்வ?
ஊரு மக்க வர மறுக்க நம்ம கிழமை ஒத்த கயத்துல மாட்டை புடிச்சு அலங்காநல்லூருக்கு போகும்போது கிளவி சொன்னுச்சா, இந்த மாடு ஒருவேளை குடிவட்டு போச்சுன்னா நீ என்ன செய்வ?
அப்ப கிழவன் சொன்னாராம், மாடு முடிவட்டு போச்சுன்னா கிழவி இந்த மாடு நானும் இந்த உசுரை கொண்டு நான் நடுவ கோட்டை ஊருக்கு வரமாட்டேன்.
கிழவன் சொன்னாரா, மாடு முடிவட்டு போச்சுன்னா கிழவி இந்த மாடு நானும் இந்த உசுரை கொண்டு நான் நடுவ கோட்டை ஊருக்கு வரமாட்டேன்.
அப்ப கிழவி சொல்லி அழுதாளா, மாலையிட்ட மன்னவர் இந்த நடுவ கோட்டை நொண்டி கருப்பு மாடு கொண்டு போறாரு.
அப்ப கிழவி சொல்லி அழுதாளா, மாலையிட்ட மன்னவர் இந்த நடுவ கோட்டை நொண்டி கருப்பு மாடு கொண்டு போறாரு.
இந்த மாட்டு மேல எந்த சாமிடா கூட போக போறேன்?
இந்த மாட்டு மேல எந்த சாமிடா கூட போக போறேன்.
அப்ப வலது கொம்புல நொண்டி கருப்பும் இடது கொம்புல 18ஆம் படியானு அட துமுள்ள நிக்கிறான்டா முனியாண்டியே வேட்டும் பறியுது, அலங்காநல்லூர்ல வேட்டும் பறியுது.
அப்ப வலது கொம்புல நொண்டி கருப்பும் இடது கொம்புல 18ஆம் படியானோ அட துமுள்ள நிக்கிறான்டா முனியாண்டியே வெட்டும் பறியுது அலங்காநல்லூர்ல வெட்டும் பறியுது.
கிழவன் சொல்லி மாடவுக்குறாரு.
கிழவன் சொல்லி மாடவுக்குறாரு.
இது நடுவ கோட்டை நொண்டி கருப்பு கோயில் மாடியா, நான் ஒத்தைகளை கொண்டு வாரேன், இங்க பிடிக்க கூட ஆள் இல்லையா.
இது நடுவ கோட்டை நொண்டி கருப்பு கோயில் மாடியா, நான் ஒத்தைகளை கொண்டு வாரேன், இங்க பிடிக்க கூட ஆள் இல்லையா.
மாடிய தாண்டுது மாடிய தாண்டுது இந்த நொண்டி கருப்பே மாடு வலது கொம்பச்சாக்கிது, இடுப்ப முறுக்குது.
மாடிய தாண்டுது மாடிய தாண்டுது இந்த நொண்டி கருப்பே மாடி வலது பச்சாக்குது, இடுப்ப முறுக்குது.
எங்க பாட்டே வளர்த்த மாடு இடது கொம்ப சாக்கிது.
எங்க பாட்டே வளர்த்த மாடு இடது கொம்ப சாக்கிது.
அப்ப புடியார நல்லா வட்டம் போடுறேன், அப்ப தொட்ட எதிரிக்கு குத்து விழுகுது.
அப்ப புடியார நல்லா வட்டம் போடுறேன். அப்ப தொட்ட எதிரிக்கு குத்து விழுகுது.
அப்ப புடியாரன் சொன்னானா, ஆத்தாடி ஆத்தா இந்த நடுவ கோட்டை நொண்டி கருப்பு சாமி மாட்டு கொப்புல ரெண்டு பூதம் வாயா புலாந்து நிக்குதுடா.
அப்ப புடியாரன் சொன்னானா, ஆத்தாடி ஆத்தா இந்த நடுவ கோட்டை நொண்டி கருப்பு சாமி மாட்டு கொப்புல ரெண்டு பூதம் வாயா புலந்து நிக்குதுடா.
இது பொல்லா பைய சாமிடா.
இது பொல்லா பைய சாமிடா.
அன்னைக்கு வாழை சுருட்டுச்சு, இன்னைக்கு வாழை சுருட்டல.
அன்னைக்கு வாழை சுருட்டுச்சு, இன்னைக்கு வாழை சுருட்டல.
நொண்டி கருப்பேன் சாமி மண்டி ஓட்டும் குத்தலடா.
நொண்டி கருப்பேன் சாமி மண்டி ஓட்டும் குத்தலடா.
என்ன நினைக்கிது இந்த குளங்காக்க வந்த சாமி?
என்ன நினைக்கிது இந்த குளங்காக்க வந்த சாமி?
நொண்டி போல என்ன நினைக்கிது ஏன் இந்த தாமதம்?
நொண்டி போல என்ன நினைக்கிது? ஏன் இந்த தாமதம்?
நொண்டி கருப்பு நீ வந்த பரிவட்டம் கட்ட போறே, இல்லை இல்லைன்னா நொண்டி கருப்பேன் இல்லைன்னு இந்த நாட்டு மக்க காலையில போய் பட்டம் கட்டிடுவான்டா.
நொண்டி கருப்பு நீ வந்த பரிவட்டம் கட்ட போறே, இல்லை இல்லைன்னா நொண்டி கருப்பேன் இல்லைன்னு இந்த நாட்டு மக்க காலையில போய் பட்டம் கட்டிடுவான்டா.
நிதிக்கு கட்டுப்பட்ட சாமி பாட்டன் சொன்ன சொல்ல மாறல.
நிதிக்கு கட்டுப்பட்ட சாமி பாட்டன் சொன்ன சொல்ல மாறல.
அப்ப பாட்டு நினைச்சாரா, என் குடும்பத்தில பொம்பளை புள்ள வாரிசா பிறந்துச்சுன்னா உனக்கு தொட்டிச்சு ராக்காயின்னு உன் பேரை வைக்கிறேன்.
அப்ப பாட்டு நினைச்சாரா, என் குடும்பத்தில பொம்பளை புள்ள வாரிசா பிறந்துச்சுன்னா உனக்கு தொட்டிச்சு ராக்காயின்னு உன் பேரை வைக்கிறேன்.
இந்த நடுவ கோட்டையில என் தொட்டிச்சி ராக்காயி மாரியத்தா காளி அம்மா எந்த பத்தினி மேல குடியிருக்க சொன்ன சொல்லும் மாறாது.
இந்த நடுவ கோட்டையில என் தொட்டிச்சி ராக்காயி மாரியத்தா காளியம்மா எந்த பத்தினி மேல குடியிருக்கு. சொன்ன சொல்லும் மாறாது.
என் நொண்டி கருப்புட்டா நீ சொல்வாக்கும் தப்பாதுடா.
என்னொண்டி கருப்புட்டா நீ சொல்வாக்கு தப்பாதுடா.
அழுயர விச்சரவா, அட ஆளுயர விச்சரவா.
அழுயர வீச்சரவா, அட ஆளுயர வீச்சரவா, இல்ல கருப்பா அதையாதடா உன் புடியருவா.
இல்ல கருப்பா அதையாதடா உன் புடியருவா. குட்டிக்கு தண்ணி வச்சா கருப்பா, ஆட்டு குட்டிக்கு தண்ணி வச்சா கருப்பா அலறமுடா வாருவா.
குட்டிக்கு தண்ணி வச்சா கருப்பா, ஆட்டு குட்டிக்கு தண்ணி வச்சா கருப்பா அலறமுடா வாருவா.
இங்க கிடா குட்டிக்கு தண்ணி வச்சா துள்ளி துள்ளி குடிக்குதடா வாருவா கீநாட்டு புடியருவா.
இங்க கிடா குட்டிக்கு தண்ணி வச்சா துள்ளி துள்ளி குடிக்குதுடா வாருவா கீநாட்டு புடியருவா.
மதுரை மேலமட கம்மாயா பாண்டி மேலமட கம்மாயா, கலுங்கு தண்ணி போறது ஊடதாண்டா உனக்கு படுக்க.
மதுரை மேலமட கம்மாயா, பாண்டி மேலமட கம்மாயா, கலுங்கு தண்ணி போறது ஊடதாண்டா உனக்கு படுக்க.
என் பொல்லாத பாண்டி முனி, நான் அந்த தண்ணியில இருந்தா மக்களுக்கு நான் நல்வாக்கு சொல்ல முடியாது.
என் பொல்லாத பாண்டி முனி, அந்த தண்ணியில இருந்தா மக்களுக்கு நான் நல்வாக்கு சொல்ல முடியாது.
நீ இருக்கிறது கருப்பாயூரணி, கருப்பாயூரணியை வெட்டி என் பாண்டி முனி கொஞ்ச நேரம் நொண்டி கருப்பா கொட்டிக்கிட்டு கள்ளிச்சேரி நல்ல கம்மாயா, கள்ளிச்சேரி நல்ல கம்மாயா.
நீ இருக்கிறது கருப்பாயூரணி, கருப்பாயுரணிய வெட்டி என் பாண்டி முனி கொஞ்ச நேரம் நொண்டி கருப்பா கொட்டிக்கிட்டு கள்ளிச்சேரி நல்ல கம்மாயா, கள்ளிச்சேரி நல்ல கம்மாயா, அங்க ஆந்த அலறுதுடா, உடம்புள்ள சத்தம் கேக்குதுடா.
அங்க ஆந்த அலறுதுடா, உடம்புள்ள சத்தம் கேக்குதுடா. என் கள்ளிச்சேரி காளிமுனி ஐயா புறப்பட்டாண்டா கள்ளிச்சேரி எல்லைய விட்டு.
என் கள்ளிச்சேரி காளிமுனி ஐயா புறப்பட்டாண்டா கள்ளிச்சேரி எல்லைய விட்டு.
தங்கச்சி காளி அத்தாவ கூட்டிக்கிட்டு முன்னாடி ஊத்து தண்ணிய மொண்டு குடிச்சிட்டு கிளம்பிட்டாண்டா காளிமுனி ஐயா.
தங்கச்சி காளி அத்தாவ கூட்டிக்கிட்டு முன்னாடி ஊத்து தண்ணிய மொண்டு குடிச்சிட்டு கிளம்பிட்டாண்டா காளிமுனி ஐயா.
இங்க உள்ள இந்த நொண்டி கருப்பும் இந்த சோனையாவும் என் பாண்டி முனியே என் தீத்தக்கர ஒன்றாக்கு என் வெட்டுடைய காளியம்மன் உனக்கு பேரு வச்சது உண்மையானா?
இங்க உள்ள இந்த நொண்டி கருப்பும் இந்த சோனையாவும் என் பாண்டி முனியே சீதக்கர ஒன்றாக்கு என் வெட்டுடைய காளியம்மன் உனக்கு பேரு வச்சது உண்மையானா?
கொஞ்ச நேரம் என் நொண்டி கருப்பு நீ அரும்பு குறையாம இந்த நாட்டு மக்களை காப்பாத்த நீ எந்திரி.
கொஞ்ச நேரம் என் நொண்டி கருப்பு நீ அரும்பு குறையாம இந்த நாட்டு மக்களை காப்பாத்த நீ எந்திரி.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் விச்சருவா விச்சருவா.
தங்க நல்ல புடியருவா
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, கழல மாறு விச்சருவா சாமி விச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா, விளையாட விச்சருவா சாமி விச்சருவா.
புடியருவா சாமி புடியருவா கழமாறு விச்சருவா சாமி விச்சருவா.
வயசாகி போச்சாடா என் நொண்டி கரும்பு, உனக்கு வயசாகி போச்சாடா. உன் கச்ச கணக்குதான் இல்ல உன் பெரம்ப பேக்கரையா தின்னுருச்சா. கருப்பா டேய் விளையாடுறா. அகண்ட நல்ல முடியாரோவா சாமி முடியாரோவா, ஆறு பறிக்கும் விச்சரோவா சாமி விச்சரோவா.
நல்ல புடியருவா சாமி புடியருவா
சொல்லி வச்ச முடியாருவா கருப்பே முடியாருவா, சொல்லட்டுதடா உன்னாருவா சாமி உன்னாருவா.
சொல்லி வச்ச புடியருவா சாமி புடியருவா லுங்குதடா உன்னருவா சாமி முன்னருவா.
அகலமான முடியாருவா சாமி முடியாருவா, ஆறு பறிக்கும் உன்னாருவா. நொண்டி சொல்ற கரும்பு.
அழகர் மலை புடியருவா சாமி புடியருவா
எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு எருக்கலம்போ சல்லடமா சாமி சல்லடமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு இருக்கலம்பு சல்லடமா சாமி சல்லடமா.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு உதிரி பூவு சல்லடமா சாமி சல்லடமா.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு உதிரம்பு சல்லடமா சல்லடமா.
கொஞ்ச வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு உள்ள பூவு சல்லடமா கருப்பேன் சல்லடமா.
வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு உதிரம்பு சல்லடமா சாமி சல்லடமா.
குதிச்சு வைக்கும் கால்களுக்கு அருகம்பு சல்லடமா சாமி சல்லடமா.
கால்களுக்கு மதிரம்பு சல்லடமா சல்லடமா.
கொஞ்ச வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு இனிக்கும் பூவு சல்லடமா சாமி சல்லடமா. ஏ வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வர தாராண்டா எங்க கருப்பு, அட வாராண்டா எங்க கருப்பு.
அடிமுடி வாழ்வீச்சு மிழுமிழுக்கு
சொன்ன சொல்லு மாறாது சொல்வாக்கு தப்பாது.
சொல்லு மாற மாட்டா சொல்லுறதா தப்ப மாட்டா.
சாமி வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வர தாராண்டா எங்க கருப்பு, அட வந்துட்டாடா எங்க கருப்பு, வர தந்துட்டாடா எங்க கருப்பு.
அமைதியா உட்காருங்க. சாமி துடியா இருக்கிறனாலதான்.